வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காணப்போவது திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடலும் அதன் விளக்கமும். இப்பாடலில் மணிவாசக பெருந்தகை பக்தர்களின் மெய்ப்பாடுகளை அழகாக விளக்குகிறார். ஒவ்வொருவர் தத்தம் உணர்வு பெருக்கால் எப்படியெல்லாம் இறைவனை துதிக்கிறார்கள் என்பதை அழகாக நம் கண் முன்னே காட்சிப்படுத்தி நமக்கு விளக்குகிறார். வாருங்கள், பாடலை காண்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் விளக்கத்தை காண்போமா? ஒரு பக்கம் பக்தர்களெல்லாம் இன்னிசை கூட்டி இதயத்தை மகிழ்விக்கும் வீணை, யாழ் போன்ற இசைக்கருவிகளோடு இறைவனை துதிக்கின்றனர். இன்னொரு பக்கம் பல பக்தர்கள் வேதங்களாகிய ருக்கு, யஜுர், சாமம், அதர்வனம் ஆகிய நான்கு வேதங்களை ஓதி இறைவனை ஆனந்தத்தில் மூழ்கடிக்கின்றனர். மேலும் பல பக்தர்களோ நெருக்கமான மாலைகளை தொடுத்து இறைவனுக்காக அர்ப்பணித்து அவனை வாழ்த்தி வணங்குகின்றனர். மேலும் பல பக்தர்களும் அன்பர்களும் இறைவனை நினைத்து தொழுத கையோடு நிற்கின்றனர். அழுது அழுது அவனை வேண்டி நிற்கின்றனர். உணர்ச்சி மேலீட்டால் தங்கள் கைகளை எல்லாம் தலைமேல் தூக்கி கொண்டு இறைவனை துதிபாடி ஆனந்தப்படுகின்றனர் பலர். திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் எம்பெருமானே, நானும் உன்னை துதித்து வணங்கி பாடுகின்றேன். என்னையும் ஆண்டு கொண்டு எனக்கு அருள் பாலிக்க எழுந்தருள்வாயே என்று மாணிக்கவாசகர் உருக பாடுகிறார். இப்பாடலில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு வகையாக தங்கள் பக்திகளை செலுத்தினாலும் அவை அனைத்தும் ஒரே இடத்தில்தான் சென்று குவியும். அதுபோல் இந்த உலக வாழ்வியலில் மக்கள் எத்தனையோ விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும் பக்தி என்னும் பாதையில் ஒருமுகப்படுத்தி இறைவனின் நல்லருளை பெற வேண்டும் என்னும் உயர்ந்த கருத்தில் இப்பாடல் பதிய பெற்றுள்ளது. என்ன மக்களே, இந்த பாடலும் விளக்கமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நாளை திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஐந்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.